விட்டு பிரிஞ்சு வந்துட்டாங்க. அல்லேலூயா. எத்தனை பேர் என்னை யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க? நான் மெசேஜ் எடுத்துட்டு பார்த்ததோட என்னை திட்டி கிண்டல் பண்ணி பா பா போட்டதை தான் பார்த்துருப்பீங்க. எத்தனை பேர் பார்த்தீங்க அந்த வீடியோவை? உண்மையாக கை தூக்குங்க, நான் உங்களை திட்ட போகிறேன் இல்லை, பாரு நல்லா கை தூக்குங்க. உங்களுக்கு நான் thanks சொல்லலான் தான் இருக்கேன். நீங்களாம் பார்த்ததுனால தான் எனக்கு சப்ஸ்கிரைபர் ஏறி இருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் ஒன்றும் பண்ணலைங்க. ஆண்டவரே, நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே நான் என்ன தப்பு பண்ணப்பா, என்ன தப்பு பண்ணேன்? உம்முடைய சமூகத்தை விட்டு விலகி போனேனா, இல்லை உம்முடைய வேதத்தை படிக்காமல் போனா, இல்லை ஜபம் பண்ண பண்ண பண்ணாமல் போனேன்னா நான் கேட்டேன். ஆண்டவர் ஒரு பதிலுமே சொல்லலை. என்ன பண்ணேன், கொஞ்ச நாள் பொறுத்திருந்தேன். ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் பஸ் ஸ்டாண்டில் ஒம்பது நாள் அஞ்சு கிலோன்னு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது, நம்ம பேரை கேட்டால் எங்கேயுமே தெரியாது. ஆனால் இப்போ நம்ம பேரை கேட்டால் நம்ம பேர் கூட சொல்ல தேவையில்லைங்க. நான் போனாலே இதோ ஒன் டைம் ஒம்பது ஒம்பது நாள் இதோ ஒன் டைம் அஞ்சு கிலோன்னு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் நினச்சேன் நம்ம ரொம்ப ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்குறோம். அப்போ தான் யோசித்தேன், என்னென்னா இந்த அங்கிள் வீ என்னை பற்றி கிண்டல் பண்ணி வீடியோ போடுறது முன்னாடி வெறும் நாற்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் தான். என்னை கிண்டல் பண்ணி வீடியோ போட நான் ட்ரெண்டிங் ஆகி நாற்பதாயிரம் அறுபதாயிரமாக மாறிச்சு. அறுபதாயிரம் எழுபத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபராக மாறிடுச்சுங்க. எழுபதாயிரம் சப்ஸ்கிரைபர் வரும்போது ஒரு அண்ணன் வந்து இன்டர்வியூ எடுத்தாருன்னா வாயை திறந்தனா தான் இந்த ஏ வழக்க போல் வந்து நோண்டிட்டார். எப்படி நான் அமைதியாக இருந்திருப்பேன், சப்ஸ்கிரைபராவது ஏச்சி ஏறி இருக்கும், சில்வர் பட்டனாச்சும் வாங்கியிருப்பேன். எல்லாம் அந்த பேட்டிக்காரங்களாக தான். பாருங்கள், ஒரு தந்திரமான ஒரு சர்பத்தை போல் வந்து என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன தெரியுமா, இதை பா உங்களை பற்றி கிண்டல் பண்ணுறாங்களே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, தேவன் என்ன கொடுக்குற நன்மைன்னு நினைக்கிறீங்கன்ட்டு. பா ஒரு மாதத்துல வீடியோவே காணும். எவ்வளோ பொறாமையாக இருக்கிறாங்க பாருங்க. நான் சொல்கிற சொல்கிற எங்கடா இது வீடியோன்னு பார்த்தா வீடியோவே காணும். அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போனால் எல்லாம் என்னென்ன கண்டுக்கிறதே இல்லை, அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்க்குறாங்க. சே, வாயை திறந்தே இருக்கக்கூடாதுடா, ஏ வழக்கு போல் வாயை கொடுத்து மாட்டிக்கினே. அலேலுயா, அலேலுயா, அலேலுயா. உண்மையாக தான் அந்த அங்கிளை பார்த்தாலும் அவங்கள திட்டணும்னு தோணும், இல்லை thanks சொல்லி அவங்களுக்கு எதனா ஹெல்ப் பண்ணணும்னு தோணும். ஏன்னா நான் ட்ரெண்டிங் ஆகணும்னு எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி நெட்ஒர்க்கை வேஸ்ட் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணி அவர் இன்டர்வியூ எடுத்து என்னை பற்றி பேசி என்னை ட்ரெண்டிங் ஆகினார் பார்த்தீங்களா, அவருக்கு நான் ஹெல்ப் பண்ணியே ஆகணும். ஆமேன், அலேலுயா, அலேலு. ஆனால் என்னென்னா நம்மளுக்கு வர தீமையை நன்மையாக மாற்றுறது தான் தேவன். ஆமேன். எனக்கு அவங்க தீமை செஞ்சாங்க, அந்த தீமையிலே தேவன் நன்மையை செஞ்சார். எத்தனை பேர் நம்புறீங்க? நம்மளுக்கு ஒரு தீமை வருதுன்னா கவலையே படாதீங்க, அதுக்கு பின்பாக ஒரு நன்மையை தேவன் வைத்திருக்கிறார். ஆமேன். நம்மளுக்காக ஒரு தீமை உருவாகுதோ இல்லை, அதுக்கு பின்னாடி ஒரு பெரிதான ஒரு ஆசீர்வாதம் நன்மை நம்மளுக்காக ஆயத்தமாக இருக்கிறது. ஆமேன். நம்ம தேவனிடத்துல இணைய இணைய தேவன் நிச்சயமாக அந்த ஆசீர்வாதத்தை நம்மளுக்கு தருவார். பிசாசானவன் என்ன டார்கெட்னா, தேவனுக்கும் அவங்களுக்கும் இருக்கிற அந்த ஐக்கியம் விட்டு போகணும். தேவனுக்கும் அவங்களுக்கும் இருக்கிற அந்த பிரியம், தேவனுக்கும் அவங்களுக்கும் இருக்கிற அந்த அன்பு உடைஞ்சு போகணுன்றது தான் அந்த பிசாசானவனின் நோக்கம். ஆமென்.